வணக்கம். ஜேசெட் தமிழின் பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
குரல் பதிவினால் எழுந்துள்ள பெரும் சர்ச்சை, செல்வம் எம்பியின் மௌனத்தால் வலுக்கும் சந்தேகம். தையிட்டி திஸ்ஸ விகாரைக்கு எதிராக நேற்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டது போராட்டம். தொடரும் சுற்றி வளைப்பு நடவடிக்கைகள், போதைப்பொருளுடன் கைது செய்யப்பட்டுள்ள பாடசாலையின் அதிபர். தமிழ் தேசிய கூட்டமைப்பாக செயற்பட சுமந்திரன் விதித்துள்ள நிபந்தனை. மன்னார் காற்றாலை திட்ட விவகாரத்தில் ஜனாதிபதி அனுரவுக்கு நன்றி தெரிவித்த அருட்தந்தை. புலம்பெயர் தேசங்களில் இருந்து யாழ் குற்றவாளிகளுக்கு பணம் லட்சக்கணக்காக வருகிறது, தீவிரமடைகிறது விசாரணைகள். யாழில் மாணவியையும் விட்டு வைக்காத ஆபத்தானவர்கள், புலம்பெயர் நாடுகளில் சிக்கப்போகும் பலர்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தன்னுடைய உயிருக்கு அச்சுறுத்தல்கள் உள்ளதாகவும் தனக்கு பாதுகாப்பு அவசியம் என்றும் கூறி காவல்துறையில் முறைப்பாடொன்றை வழங்கியிருந்தார். இவ்வாறான பின்னணியில் செல்வம் அடைக்கலநாதனுடையது என்று தெரிவிக்கப்படும் குரல் பதிவொன்று சமூக வலைதளங்களில் வெளியாகி தற்போது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த குரல் பதிவில் தொலைபேசியில் உரையாடும் செல்வம் அடைக்கலநாதனுடைய சாரதி என்று அடையாளப்படுத்தப்படுபவர் மிக அச்சத்துடன் உரையாடுவதை கேட்க முடிகிறது. இவ்வாறாக சமூக வலைதளங்களில் தற்போது பகிரப்பட்டு வரும் இந்த குரல் பதிவு தொடர்பில் கேட்டறிவதற்காக நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதனை தொடர்பு கொள்ள முயற்சித்த போதும் அவரை தொடர்பு கொள்ள முடியவில்லை. இந்த விடயம் தொடர்பில் அவரின் சக கட்சி உறுப்பினர்களிடம் வினவிய போது மிகவும் பொறுப்பற்ற விதத்தில் அது அவருடைய தனிப்பட்ட பிரச்சனை என்றும் தெரிவித்தனர். எனவே மக்களுக்கான தலைவராக செல்வம் அடைக்கலநாதன் இந்த விடயம் தொடர்பில் இனியும் மௌனம் காக்காமல் இதற்குரிய விளக்கம் அளிக்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ் தையிட்டியில் அமைந்துள்ள சட்டவிரோத திஸ்ஸ விகாரைக்கு எதிராக தொடர் போராட்டம் முன்னெடுக்கப்படுகிறது. இந்த நிலையில் நேற்றைய தினமும் இந்த போராட்டம் இடம்பெற்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சட்டவிரோத முறையில் அமைக்கப்பட்ட தையிட்டி திஸ்ஸ விகாரையை அகற்றுமாறு கோரி தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் மக்களுடன் இணைந்து தொடர்ச்சியான போராட்டங்களில் ஒவ்வொரு பௌர்ணமி தினத்திலும் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த போராட்டமானது ஒவ்வொரு பௌர்ணமி தினத்திலும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றமை சுட்டிக்காட்டத்தக்கது. அனுராதபுரம் எப்பாவல பிரதேசத்தில் உள்ள ஆரம்ப பாடசாலை ஒன்றின் அதிபர் 1 கிலோவுக்கும் அதிகமான ஹெரோயின் போதைப்பொருளுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். சுமார் ஒரு வாரத்துக்கு முன்னர் எப்பாவல நல்லமுதாவு வீதியில் வைத்து கைது செய்யப்பட்ட 30 வயதுடையவர் ஒருவரிடமிருந்து பெறப்பட்ட தகவலின் அடிப்படையில் அனுராதபுரம் குற்றத்தடுப்பு பிரிவினர் இந்த சுற்றி வளைப்பினை மேற்கொண்டுள்ளனர். இதன் பொழுது குறித்த அதிபருக்கு சொந்தமானது என்று கூறப்படும் எப்பாவல அரகல பிரதேசத்தில் உள்ள ஹோட்டல் ஒன்றுக்கு பின்னால் புதைக்கப்பட்ட 1 கிலோ 185 கிராம் ஹெரோயின் போதைப்பொருள் மீட்கப்பட்டுள்ளது. இது தவிர குறித்த அதிபரால் அருகிலுள்ள ஒரு குளத்தில் வீசப்பட்ட போதைப்பொருளை அளக்க பயன்படுத்தப்படும் மின்னணு தராசு மற்றும் பொலித்தீன் சீலர் இயந்திரம் என்பனவும் கண்டுபிடிக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். கைது செய்யப்பட்டுள்ள குறித்த அதிபரின் மனைவி தேசிய மக்கள் சக்தியின் பேலியகொடை நகரசபையின் உறுப்பினர் என போலீஸ் தகவல்கள் தெரிவிக்கின்றன. மேலும் குறித்த அதிபரின் மகனும் ஒரு மாதத்துக்கு முன்னதாக 25 கிராம் ஹெரோயினுடன் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. சம்பவம் தொடர்பில் அனுராதபுரம் குற்றத்தடுப்பு பிரிவினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழரசுக் கட்சியின் நிலைப்பாட்டுக்கு ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி இணங்கி வந்தால் தமிழ் தேசிய கூட்டமைப்பாக செயற்பட முடியும் என தமிழரசுக் கட்சியின் ஊடக பேச்சாளரும் செயலாளருமான எம்.ஏ. சுமந்திரன் குறிப்பிட்டார். இலங்கை தமிழரசுக் கட்சியின் மத்திய செயற்குழு கூட்டம் வவுனியாவில் நேற்று இடம்பெற்ற பின் நடைபெற்ற ஊடக சந்திப்பிலேயே அவர் இதனை தெரிவித்தார். இலங்கை தமிழரசுக் கட்சியின் மத்திய செயற்குழு கூட்டம் நேற்று வவுனியாவில் உள்ள இலங்கை தமிழரசுக் கட்சி அலுவலகத்தில் காலை 10 மணி முதல் மாலை வரை இடம்பெற்றது. இதன்போது நாங்கள் மற்றைய தமிழ் அரசியல் கட்சிகளோடு இணைந்து செயற்படும் விடயம் தொடர்பில் பேசப்பட்டது. குறிப்பாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடன் தலைவரும் நானும் ஏற்கனவே சில சந்தர்ப்பங்களில் உரையாடியிருக்கிறோம். அது தொடர்பில் எங்களுடைய நிலைப்பாட்டை நாங்கள் அவர்களுக்கு தெரியப்படுத்தி இருக்கிறோம். அந்த நிலைப்பாட்டில் அவர்களும் இணங்கி வருவார்களாக இருந்தால் நாங்கள் முன்னர் இருந்ததைப் போல தமிழ் தேசிய கூட்டமைப்பாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியோடு இணங்கி செயற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே அப்படியாக இணங்கி செயற்பட முன்வருமாறு நாங்கள் அவர்களுக்கு அழைப்பு விடுக்கிறோம். மத்திய செயற்குழுவில் அதற்கான அங்கீகாரம் வழங்கப்பட்டுள்ளது என்று தெரிவித்தார். இதேவேளை வவுனியா மாநகர சபை தொடர்பிலும் இதன்போது அவர் கருத்து வெளியிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. மன்னாரில் காற்றாலைக்கு எதிரான எமது போராட்டத்தின் ஊடாக எமது குரலுக்கு செவிசாய்த்த ஜனாதிபதிக்கு போராட்டக்குழு சார்பில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இருப்பினும் எமது 3 கோரிக்கைகளையும் அவர் விரைவில் ஏற்றுக்கொள்வார் என்று நம்பி எமது போராட்டத்தை தொடர்ந்து முன்னெடுத்துச் செல்வோம் என மன்னார் பிரஜைகள் குழுவின் தலைவர் அருட்தந்தை எஸ். மார்க்கஸ் அடிகளார் தெரிவித்தார். மன்னாரில் காற்றாலைக்கு எதிராக தொடர்ச்சியாக சுழற்சி முறையில் போராட்டம் இடம்பெற்று வருகின்ற நிலையில் நேற்று 95வது நாளாக போராட்டம் இடம்பெற்றது. இதன்பொழுது போராட்ட களத்தில் புதன்கிழமை மதியம் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து வெளியிட்ட போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். ஜனாதிபதி செவ்வாய்க்கிழமை மகிழ்ச்சியான செய்தியை தெரிவித்தார். அவருக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். எதிர்வரும் காலத்தில் எவ்வித காற்றாலை திட்டங்களும் மன்னார் மாவட்டத்தில் முன்னெடுக்கப்படாது என்கின்ற செய்தியை அமைச்சரவை ஊடாக தெரிவித்தார். எனினும் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வரும் 14 காற்றாலைக்கான வேலை திட்டங்கள் நிறுத்தப்படாது என்கின்ற விடயம் தெளிவாக கூறப்பட்டுள்ளது. எனவே இந்த போராட்ட களத்தில் இருந்து நாங்கள் கூறிக்கொள்வது எமது போராட்டம் நின்றுவிடாது என்றும் அவர் இதன் பொழுது கருத்து வெளியிட்டார். யாழ் மாவட்டத்தில் அதிகளவில் போதைப்பொருள் கடத்தல் மற்றும் போதைப்பொருள் விநியோகத்தில் ஈடுபட்டவர்கள் அரசியல் கட்சியின் முக்கிய பொறுப்புகளில் இருக்கக்கூடியவர்கள் அல்லது முக்கிய பதவிகளில் இருக்கக்கூடியவர்களின் சகாவாக அல்லது உறவுகளாக உள்ளார்கள் என்ற தகவல் கிடைக்கப்பெற்றுள்ளது. அதன் அடிப்படையில் குற்றப்புலனாய்வு அதிகாரிகளுக்கு பலரின் பெயர்கள் கிடைக்கப்பெற்றுள்ளது. பலர் குடும்பமாக போதைப்பொருள் வியாபாரத்தை ஆரம்பித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. மேலும் இது தொடர்பில் நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் காவல்துறையினர் விளக்கம் அளித்துள்ளனர். வடக்கில் குற்றச்செயல்களில் ஈடுபட்ட ஆவா குழு உள்ளிட்ட குழுக்களின் முக்கிய புள்ளிகள் வெளிநாடுகளுக்கு தப்பியோடியுள்ளதாக புலனாய்வு தகவல்கள் தெரிவிக்கின்றன. குறித்த குழுக்களின் இரண்டாம் நிலை குற்றவாளிகளை தற்போது இலங்கையில் உள்ளதாகவும் கூறப்படுகிறது. யாழ் மாவட்டத்தில் இயங்கும் வாழ்வெட்டு குழுக்களுக்கான பணம் உண்டியல் மூலம் ஐரோப்பிய நாடுகளில் இருந்து அனுப்பப்படுகின்றன. ஒரு குற்றச்செயலுக்கு அவர்கள் 10 லட்சம் ரூபாய் வரையான பணத்தை அனுப்புகின்றனர். இவ்வாறு இருக்கையில் இலங்கையில் நடந்த குற்றச்செயலுக்காக ஐரோப்பிய நாடுகளில் இருந்து பணம் வழங்கிய தொடர்பில் இலங்கை அரசாங்கத்துக்கு தகவல் கிடைத்துள்ளன. இதன் அடிப்படையில் எதிர்வரும் ஜனவரி மாதம் முதல் பல கைதுகள் நடவடிக்கைகள் இடம்பெறலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக வெளிநாடுகளில் பல கைது நடவடிக்கை இடம்பெறலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதேவேளை போதைப் பொருட்களை கடத்துவதற்காக யாழ் மாவட்டத்தில் உள்ள மாணவிகள் மற்றும் அரச ஊழியர்கள் இந்த கும்பல்களால் பயன்படுத்தப்பட்டுள்ளதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளன. கண்டி பல்லேகலையில் உள்ள ஒரு தீப்பெட்டி தொழிற்சாலையில் தீ விபத்து ஒன்று ஏற்பட்டுள்ளது. தீயை அணைப்பதற்கு கண்டி தீயணைப்பு படையின் 3 தீயணைப்பு வாகனங்கள் அனுப்பப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். எனினும் தீப்பரவலுக்கான காரணம் இன்னும் கண்டறியப்படவில்லை என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. எதிர்வரும் 2026ஆம் ஆண்டுக்குரிய அரசாங்கத்தின் வரவு செலவு திட்டம் நாளைய தினம் பிற்பகல் 1:30 மணிக்கு பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நிதியமைச்சர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நாளைய தினம் வரவு செலவு திட்டத்தை சமர்ப்பிக்க உள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தால் சமர்ப்பிக்கப்படுகின்ற இரண்டாவது வரவு செலவு திட்டம் இது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நாளைய தினம் வரவு செலவு திட்டத்தை சமர்ப்பிப்பதன் பின்னர் அதன் இரண்டாவது வாசிப்பு மீதான விவாதம் நவம்பர் மாதம் 8ஆம் தேதி தொடங்கி ஒரு வார காலம் முழுவதும் இடம்பெறவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து மூன்றாவது வாசிப்பு ஆரம்பிக்கப்படும் என நாடாளுமன்ற வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. சிலாபம் முன்னேஸ்வரம் ஆலயத்துக்கு சென்ற நிலையில் தெதரோயாவில் குளிக்கச் சென்றபோது உயிரிழந்தவர்கள் தொடர்பான தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. கிரிபத்கொட பகுதியைச் சேர்ந்த ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 4 பேர் உள்ளிட்ட 5 பேர் உயிரிழந்ததாக போலீசார் குறிப்பிட்டனர். 10 பேர் கொண்ட உறவினர்கள் குழு ஒன்று நேற்று தெதரோயாவில் குளிக்கச் சென்ற பொழுது இவ்வாறு நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளதாக சிலாபம் போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்தவர்களில் 4 சகோதரர்கள் உள்ளடங்குவதாகவும் போலீசார் விசாரணைகளில் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவர்கள் கொழும்பு கிராண்ட் பாஸைச் சேர்ந்த 16 முதல் 17 வயதுக்குட்பட்டவர்கள் என்றும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். இந்த குழுவானது காலை மாகோலவில் இருந்து சிலாபத்திற்கான சுற்றுலாவுக்கு சென்று திரும்பிய பொழுது தெதிரோயாவில் குளிக்கச் சென்ற போதே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாகவும் போலீசாரின் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. அந்த பகுதியானது பாதுகாப்பற்ற இடம் என்று ஒரு பெரிய பலகை வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டனர். இதன்போது குளித்துக் கொண்டிருந்த சுமார் 10 பேரில் 5 பேர் நீரில் மூழ்கி உயிரிழந்த நிலையில் 5 பேர் உள்ளூர்வாசிகளால் காப்பாற்றப்பட்டுள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அனர்த்தத்தின் பொழுது காப்பாற்றப்பட்ட சிறுவன் ஒருவர் தகவல் தருகையில், முதலில் மாரவில தேவாலயத்தை பார்வையிட வந்தோம். பின்னர் முன்னேஸ்வரன் ஆலயத்துக்கு சென்று இங்கே சாப்பிட்டு பின்னர் குளித்தோம். அதிக தண்ணீர் இல்லை என்றாலும் நான் ஒரு அடிகால் வைத்தவுடன் இழுத்துச் செல்லப்பட்டேன். மூத்த சகோதரன் என்னை இழுத்து காப்பாற்றினார். ஏனையவர்களை காப்பாற்ற முடியாமல் போய்விட்டது என்றும் அவர் இதன் பொழுது தகவல் வெளியிட்டார்.
உலக விடயங்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள JZ Tamil பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள்.